பாட்டு உன் காதிலே தேனை வாக்கும், பாட்டு உன் கண்களில் நீரை வாக்கும், உடல் பூமிக்கே போகட்டும், இசை பூமியை ஆளட்டும். ஓ ஓ சனம் ஓ சனம் ஓ ஓ ஓ சனம் ஓ சனம் ஓ ஓ ஓ சனம் ஓ சனம் ஓ ஓ ஓ சனம் ஓ சனம் ஓ. காற்றை திறக்கும் சாவிதான் காற்று, காதை திறக்கும் சாவிதான் பாட்டு. பாட்டு உன் காதிலே தேனை வார்க்கும், பாட்டு உன் கண்களில் நீரை வார்க்கும், பாட்டு உன் காதிலே தேனை வார்க்கும், பாட்டு உன் கண்களில் நீரை வார்க்கும். உடல் பூமிக்கே போகட்டும், இசை பூமியை ஆளட்டும். காற்றை திறக்கும் சாவிதான் காற்று, காதை திறக்கும் சாவிதான் பாட்டு. ஓ சனம் ஓ சனம் ஓ ஓ சனம் ஓ சனம் ஓ. நீ என்பது பொல்லாத நான் என்பதை ஒன்றாக்கி நாம் செய்வது பாடல்தான். யார் நெஞ்சிலும் மிருகத்தின் தோல் உள்ளது, அதை மாற்றி ஆள் செய்வது பாடல்தான்.
கடவுளும் கந்த சாமியும் பேசிக்கொள்ளும் மொழி பாடல்தான். மண்ணிலாம் வாழ்கிற காலம் கொஞ்சம், வாழ்விலும் சுவடுகள் எங்கே மிஞ்சும். எண்ணி பாரடா மானுடா, என்னோடு நீ பாடடா. ஓ சனம் ஓ சனம் ஓ ஓ சனம் ஓ சனம் ஓ ஓ கம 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 ஓ சனம் ஓ சனம் ஓ ஓ bring it up, bring it up, bring it. ஓ சனம் ஓ சனம் ஓ ஓ.
இது ஒரு அருமையான பாடல், அருமையாக வாசிச்சாங்க, அருமையாக பாடினீங்க, வேற லெவலு. என்ன சட்டை சூப்பர், செம்மையா. இது எங்க எத்த
கொடுத்தாங்க போட்டேன்.
சொல்லு, நாங்கள் எங்கே வாங்கன்னு சொல்ல வேண்டியதானே.
சரி வேண்டியல, அது கொடுத்தாங்க போட்டேன்.
ஓகே ஓகே, ஜஸ்ட் கிட்ட கமெண்ட்ஸ் கேட்டுடலாமா? ஓகே, யார்கிட்ட ஸ்டார்ட் பண்ணலாம்? பக்கத்தில் இருக்கிற ஜட்ஜ் கிட்டே கேட்டுடலாமே. ஓகே சார் பானு, நீங்கள் சொல்லுங்கள், எப்படி இருந்துச்சு இந்த பர்ஃபார்மன்ஸ்?
சூப்பர். என்னையே மேடைக்கு வர வச்சுட்டீங்க. வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸ். அப்படியே அந்த பாட்டு கேட்ட மாதிரியே இருந்துச்சு அந்த ஃபீல். சொல்லணும்னா எழுதணும்னு உட்காந்து அந்த வார்த்தை வர மாட்டேங்குது.
ஒரு
கவிதை அப்படி பாட்டு நல்லா இருந்துச்சு.
Thank you, thank you.
அவர் கமல் வாய்ஸில் பேசியிருக்காரு, அதை அவருக்கு பதிவு செய்ய விரும்புகிறேன். Okay super. And ரொம்ப நன்றி. ஆக்சுவலாக வந்து நீங்கள் பயங்கரமான இந்த செட்லேயே ரொம்ப ஜோவியலான ஒருத்தர்னா அண்ணன் மட்டும்தான். சார் பானு, நீங்கள் வேறு லெவல். ஸோ வந்து இந்த மாதிரி பயங்கரமாக பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தா கண்டிப்பாக வந்து பக்கத்தில் இருக்க பாலர் வகுப்பு பாடசாலைக்கு இந்த கோட்டை வந்து தியானமாக தியானம்னு சொல்லிட்டு போகிறோம், தானமாக கொடுக்கறதுக்கு வந்து வேண்டிக்கிட்டு இருந்தார். ஸோ இந்த பர்ஃபார்மன்ஸுக்கு அப்புறம் கழட்டி கொடுத்துரு. என்ன சார் இது பக்கத்தில் இருக்குது? ஆ தெரியுமா? கலைமகள் பால்வாடி பாடசாலை. என்ன பாடசாலை? பால்குடி. ஐயோ, Palkudi no man, Balwadi. Balwadi small kids nursery. Okay, ah okay super. Wait பண்ணி பார்க்கலாம் ரிசல்ட்ஸுக்கு.